எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா mutton கைமா makrooni தான் நம்ம பார்க்க போகிறோம். எப்படி இதை சுலபமாக செய்யலாம் நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புது புது recipes எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம makrooni செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம குக்கரில் தான் நம்ம தாளித்து விட போகிறோம். அதனால் குக்கரை அடுப்பில் வச்சுட்டு நம்ம வந்து அதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 3 பட்டை, பெரிய பட்டையாக இருந்துச்சுன்னா சின்ன சின்னதாக உடச்சி போட்டுக்கோங்க. 3 துண்டுகளாக போட்டுக்கோங்க. இல்லை துண்டாகவே இருந்துச்சுனாலும் போட்டுக்கோங்க. ஒரு 5 கிராம்பு போட்டுக்கோங்க. அவ்வளோதான். ஒரு 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை நான் பொடிசாக நறுக்கி வச்சுக்கிறேன். அதையும் இதில் நம்ம போட்டுக்கலாம். இதை நல்லா செவந்த நிறம் வர அளவுக்கு நம்ம வதக்கிக்கணும். கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு போட்டு வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு போட்டு இந்த அளவுக்கு அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம மஞ்சத்தூள் 1 ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் தனி மிளகாத்தூள் வந்து நான் 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டுக்கிறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நல்லா இந்த மசாலா வாசனை போகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கணும். அதுக்கப்புறம் 2 பச்சை மிளகாவை வந்து நடுவில் கீறி அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. நான் 3 பெரிய சைஸ் தக்காளியை வந்து பொடிசாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா கிரேவி எனக்கு நல்லா வேணும், நல்லா சத சதன்னு வேணுன்றவங்க 3 தக்காளி சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா ரெண்டே ரெண்டு தக்காளி மட்டும் சேர்த்துக்கோங்க, போதுமானது. நல்லா இதை போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மூடி வச்சுருங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் ஓப்பன் பண்ணிங்கன்னா தக்காளி நல்லா வதங்கியிருக்கும் இந்த அளவுக்கு. இப்போ நம்ம என்ன செய்யணும்னா மட்டன் வந்து பீசஸ் இருக்கும் பார்த்திங்களா, அதை மட்டும் தனியாக எடுத்து இந்த அளவுக்கு வந்து நல்லா கைமா மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்காமல் இந்த மாதிரி பிரித்தோன்னா சின்ன சின்ன துண்டுகளாக வர்ற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி அரைச்சி கைமா மாதிரி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா இது மாதிரி மறுபடியும் மூடி வச்சு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா வதங்கிரும் தக்காளி. இப்போ நம்ம அந்த கைமாவை கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு அங்கங்கே ஒரு ஒரு உருண்டைகள் மாதிரி நம்ம அப்படியே பிச்சு சதறி விட்டு நம்ம போட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி சேர்த்திங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப நேரம் குக் ஆகணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் மட்டனை சின்ன சின்ன பீஸுகளாகவும் சேர்த்துக்கலாம். ஆனால் அது வேவுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அதனால் இந்த மாதிரி அரைச்சி நீங்கள் சிம்பிளாக சேர்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். இதை நல்லா நம்ம வதங்கினதுக்கப்புறம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு நல்லா அந்த கறி எல்லாமே சுருண்டு வந்துடும். அந்த அளவுக்கு நம்ம வதக்கிக்கிட்டாலே போதும். இப்போ நம்ம அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ makrooni வந்து நான் 1/2 கிலோ பேக்கெட் நான் எடுத்திருக்கேன். 1/2 கிலோ பேக்கெட்டுக்கு வந்து நான் 2 சொம்பு தண்ணி எடுத்திருக்கேன். மக்ரூனிக்கு மேலே ஒரு படி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா 1 இன்ச் எக்ஸ்ட்ரா இருக்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்போ கரெக்டாக இருக்கும் நம்ம வெந்து வர்றதுக்கு. தண்ணி ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டுட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷத்தில் 10 நிமிஷத்துலேயே நல்லா தட்டு ஓரங்களில் நல்லா ஆவி பறக்கும். அப்போ அந்த மாதிரி நல்லா மலமலன்னு கொதிக்குதுன்னு அர்த்தம். நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா நல்லா இந்த மாதிரி கொதிக்கும். இப்போ வந்து நம்ம மக்ரூனியை வந்து சேர்த்துக்கணும். இந்த டைமில் வந்து நீங்கள் கிளறி விட்டுட்டு குடிச்சு பாருங்கள். உப்பு ஒரு படி தூக்கலாக இருக்கணும். அதுக்கப்புறம் காரமும் கொஞ்சம் சுருக்குன்னு இருக்கணும். அப்போ தான் நம்ம makrooni போடும் போது அந்த காரமும் உப்பும் கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி வரும். அந்த 1/2 கிலோ பேக்கெட்டையும் நான் அப்படியே இதில் கொட்டிக்கிறேன்.
நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ உங்களுக்கு தெரியும் பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து நம்ம இது பண்ணி தண்ணி நிற்கும்னு சொல்லி பார்த்துக்கோங்க. நான் ஃபுல்லாக makrooni எல்லாத்தையுமே நான் சேர்த்துருக்கேன் பாருங்கள். கொஞ்சம் makrooniக்கு கொஞ்சம் தான் மேலே தண்ணி இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம சேர்த்துக்கிட்டாலே கரெக்டாக இருக்கும். ஒரு ரெண்டே ரெண்டு விசில் தான் நம்ம வச்சு எடுக்கணும், கரெக்டாக இருக்கும். இல்லை எனக்கு makrooni முழுசு முழுசாக வேணும், ரொம்ப எனக்கு வேக வேணாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க ஒரே ஒரு விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கோங்க. makrooni ஃபுல்லாக உடையாது, ஆனால் வந்து கொஞ்சம் முழுசு முழுசாக இருக்கும், நல்லா சத சதன்னு இருக்கும். நான் இப்போ 2 விசில் வச்சு எடுத்திருக்கேன். 2 விசிலுக்கு வந்து இந்த மாதிரி இருக்கும், கொஞ்சம் லைட்டாக கொல கொலன்னு இருக்கும். இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். makrooni ஆனால் உடையாது, ஃபுல்லாக வெந்திருக்கும். அவ்வளோதான், நமக்கு makrooni ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எப்படி மேலே நல்லா எண்ணெய் மிதக்குது பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக கைமா எல்லாமே சூப்பராக வெந்திருக்கும். அடியை விட்டு கிண்டி எடுத்தீங்க அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக ரெடி ஆயிரும் நமக்கு. இதில் கொஞ்சோண்டு கொத்தமல்லி புதினா இருந்துச்சுன்னா நம்ம அப்படியே தூவி விட்டுக்கலாம். இதில் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையே நல்லா கம கமன்னு இருக்கும். இந்த பாருங்கள் எப்படி வெந்துருச்சு பார்த்தீங்களா கைமா. இதுவாக நீங்கள் மட்டனாக சேர்த்தீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த குக் ஆகிறதுக்கு வந்து ரொம்ப நேரம் எடுக்கும். கைமா வந்து ஈஸியாக சீக்கிரமாக குக் ஆயிரும், சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த பாருங்கள், புதினா கொத்தமல்லி வந்து நான் இதில் தூவி விட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் இதை நல்லா கிளறி விட்டு எடுத்து சாப்பிட்டிங்கன்னா அல்டிமேட்டாக இருக்குங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு கொடுத்து பாருங்கள், உங்கள் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். காரம் உப்பு இதெல்லாம் வந்து திட்டமாக சேர்த்துக்கோங்க, பசங்களுக்கு ஏற்ற மாதிரி செஞ்சுக்கோங்க, அப்போ தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப காரம் சேர்த்திங்கன்னா பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க, அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்ம makrooni வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இதில் முக்கிய குறிப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, makrooni, நூடுல்ஸ் இதெல்லாம் செய்கிற மாதிரி இருந்தீங்கன்னா மந்த்லி ஒன்ஸ் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அடிக்கடி வந்து கிட்ஸுக்கு செஞ்சு கொடுக்காதீங்க, ஏன்னா இது டைஜஷன் ஆகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அதனால் மந்த்லி ஒன்ஸ் மட்டும் செய்யுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். Thanks for வாட்சிங்.